தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்பது சட்டவிரோதம் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பொது அவசரம், பொது பாதுகாப்பு என்கிற அடிப்படையில் அதற்கு முக்கியத்துவம் அளிக்கலாம் என்றும், தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்பது அந்தரங்க உரிமைக்கு விரோதமானது என்றும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், எந்த வழக்கில் இந்த பார்வைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு?
பாலா, சென்னையை சேர்ந்த கிஷோர் என்பவருக்கு எதிராக சிபிஐ வந்து ஒரு வழக்கை பதிவு செய்தது. இதன் தொடர்ச்சியாக அவருடைய தொலைபேசி உரையாடல்கள், தகவல்களை ஒட்டு கேட்க அனுமதி கேட்டு உள்துறை அமைச்சகத்திற்கு சிபிஐ ஒரு மனு அனுப்பியது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவருக்கு அந்த அவருடைய தொலைபேசி உரையாடல்கள் மற்றும் அந்த தகவல்களை ஒட்டு கேட்பதற்கு அதிகாரம் வழங்கி சிபிஐக்கு உள்துறை அமைச்சகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த ஒரு அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் கிஷோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதாவது சட்டப்படி நியாயப்படுத்தாத வரைக்கும் தனிநபருடைய தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்பது அந்தரங்க உரிமைக்கு விரோதமானது என்பதால் இந்த குற்ற செயல்களை கண்டறிவதற்காக ரகசியமாக ஒட்டு கேட்பது அனுமதிக்கத்தக்கதல்ல என்று தெரிவித்துள்ளார். எனவே கிஷோருடைய தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க அதிகாரம் வழங்கி உள்துறை அமைச்சர் பிறப்பித்த அந்த உத்தரவை தற்போது ரத்து செய்து உத்தரவிட்டார். அது மட்டும் இல்லாமல் பொது பாதுகாப்பு மற்றும் பொது அவசரம் காரணமாக மட்டும் தனிநபருடைய தொலைபேசி உரையாடலை ஒட்டு கேட்க முடியும். நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, பாதுகாப்பு, பொது அமைதி, குற்றச்செயல் தடுப்பு போன்ற நிகழ்வுகளில் மட்டுமே தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க அனுமதி அளிக்க முடியும் என்றும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் இது போன்று எந்த ஒரு பொது அவசரம், பொது பாதுகாப்பை மீதும் சம்பந்தப்படவில்லை என்பதால் உள்துறை அமைச்சகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிறப்பித்த அந்த உத்தரவை தற்போது ரத்து செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இந்த ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். பாலா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.